அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பாம்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பாம்புவின் தலைப்பகுதியை கொண்ட ராகுவும் பாம்புவின் வால் பகுதியை கொண்ட கேதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஏப்ரல் மாதத்திற்கு முன்னதாக ஐந்து மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் வலுவாக வீற்றிருக்கின்றன. அதற்கு பிறகு மிக வலுவாக ராகு நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் நுழைகிறார். கேது கர்மஸ்தானமாகிய பத்தாம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. பொதுவாக நிழல் கிரகம், சாயா கிரகம், பாம்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் ஒரே இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. ஆனால் அதே வேளையில் மற்ற கிரகநிலைகளின் நகர்வு காரணமாக அவை பின்னோக்கி நகர்வது போன்ற தோற்றம் ஏற்படுகிறது. அப்படி ஏற்படக்கூடிய தோற்றமானது மிக வலுவாக விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் முன்னோக்கி பயணிப்பதற்கான நல்ல பல வாய்ப்புகளை தாமாக நடைபெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக மாற்றி அமைக்க கொடுக்க போகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே விருச்சக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராகு மிக வலுவாக நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்திற்குள் வருவது நிச்சயம் பெரிய அளவுல சாதகமற்ற சூழலை உருவாக்காது. ஏனென்றால் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவிற்கு ஆட்சி வீடு இல்லை. ஆனால் அதே சமயம் ராகு மற்றும் கேதுவின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் சனியின் ஆட்சி வீட்டிற்குள் நுழையும் போது மிக நிறைவான நன்மைகளை அள்ளி கொடுப்பார். அதிலும் குறிப்பாக சுக்கிரன் மற்றும் சனிக்கு அடுத்தபடியாக திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய அளவிற்கு வலிமை பெற்ற ஒரே கிரகமாக இருப்பவர் ராகு மட்டும்தான். அவர் மிக வலுவாக சனியின் ஆட்சி வீடான கும்பராசியில் அமர்வது ஒரு வகையில் ஆட்சி பலம் பெற்றதற்கு இணையான நற்பலன்களை அள்ளி கொடுக்க போகிறார். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருபத்தி ஆறாம் ஆண்டு என சுமார் ஒன்றரை வருடங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய ராகு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேது ஜென்மம் அஷ்டமத்தில் அமரும் போது அதிக சிரமங்களை ஏற்படுத்தும். அந்த இடத்தை ஒப்பிடுகையில் அர்த்தாஷ்டகம், விரயம் போன்ற இடங்களில் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள் வராது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே அர்த்தாஷ்டக ராகுவால் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் விருச்சக ராசிக்காரர்களுக்கு தாமாக அமைவதற்கான யோகம் உண்டு. சுகஸ்தானத்தை ராகு வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் திருமண தடைகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் ஏற்படக்கூடிய தடை, தாமதம், தோஷம் அனைத்துமே முற்றிலுமாக விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றத்தை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கின்றன.
எனவே நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவினுடைய இந்த மாறுதலை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுகஸ்தானமாகிய நான்கில் நுழைவதால் தானாக பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் எந்தவிதமான காரிய தடையும் இன்றி சிறப்பாக கைகூடும். தாய் வழி உறவு முறைகள் பலப்படக்கூடிய வகையில் மெல்மேலும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளுக்கான நல்ல வாய்ப்புகளை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறார். தாமாகவே உறவு பலப்படக்கூடிய அற்புதமான இனிமையான சந்தர்ப்பம் நிறைவாக இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை ராகு உறுதிப்படுத்தும் போது லாபஸ்தானத்தில் இருந்து கர்மஸ்தானத்தில் நுழையக்கூடிய மோட்சக்காரகரான கேது மிகவும் வலுவாக அதிரடியான பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக அற்புதமான தொழில் ரீதியான வளர்ச்சியை தொழில் ஸ்தானமாகிய பத்தாம் இடத்தில் அமர்வதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அதிலும் குறிப்பாக சூரியனின் ஆட்சி வீட்டில் அமரப் போகிறார் மோட்சக்காரகரான கேது. எனவே இந்த தருணத்தில் எதிர்மறையான சிந்தனைகள் விலகும். தொழில் ரீதியாக சிறப்பான வளர்ச்சியை நிறைவாக பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான திட்டங்களை அதிரடியாக செயல்படுத்தி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிறைவாக இந்த வேளையில் கிடைப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறார் மோட்சக்காரகரான கேது. எனவே மிக பெரிய அளவிலான அற்புதமான நல்ல வாய்ப்புகள் அதிரடியாக உங்களை வந்து நிறைவாக பெறுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் குரு அஷ்டமத்தில் நுழைந்தாலும் சனி மிக வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் நுழைகிறார். எனவே ஐயமின்றி பல பணிகளை மிக சிறப்பாக மேற்கொள்வதற்கான அற்புதமான யோக வாய்ப்புகள் மிகவும் வலுவாக இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. எனவே பெரிய அளவிலான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளம் இடக்கூடிய வாய்ப்புகள் தாமாக உங்களை தேடி நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வரும். எனவே இந்த சந்தர்ப்பத்தில் கிடைக்கக்கூடிய சிறு வாய்ப்பை கூட சரியாக பயன்படுத்தி கொண்டால் தாமாகவே பல நல்ல வாய்ப்புகள் அமைவதோடு மட்டுமல்லாது மகிழ்ச்சி ரெட்டிப்பாவதற்கான முதன்மையான யோகமும் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது குடும்ப ரீதியாக சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலா, பல்வேறு வகையான சுப காரியங்களை மிக சிறப்பாக செய்தல் என அனைத்துமே கைகூடக்கூடிய இனிமையான அற்புதமான தருணமாக அமைய போகிறது. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் அனைத்தும் முற்றிலும் விலகி எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை விரைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகுவதோடு எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளையும் கனக்கச்சிதமாகவும் துல்லியமாகவும் சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. பெரிய அளவில் இருக்கக்கூடிய பல குழப்பமான விஷயங்களை தவிர்த்து நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இல்லத்தில் சந்திக்கலாம். முன்கோபத்தை தவிர்த்து பல ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை செய்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. உத்தியோக ரீதியாக உங்களது எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக கூடிய வகையில் ஊதிய உயர்வு, எதிர்பார்க்கக்கூடிய விருப்ப இடமாறுதல், புதிய வேலை வாய்ப்பு என நல்ல மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு ராகு கேதுவின் பெயர்ச்சியால் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது சனியும் பஞ்சமஸ்தானத்தை வலு சேர்க்க போகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு அதிரடியான மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக பெறக்கூடிய வகையில் பல அற்புதமான வாய்ப்புகளை சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உருவாகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் செய்யும் தொழிலே தெய்வம் என்று கடுமையாக உழைக்கக்கூடிய உங்களுக்கு நிச்சயமாக அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தனலாபம் திருப்திகரமாக அமையும். குடும்ப வருமானம் உயர்வதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான நெருக்கடிகளை தவிர்த்து சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் எளிதில் சந்திப்பதற்கான முதன்மையான அற்புதமான யோக வாய்ப்புகள் நிறைவாக தொழில்துறையில் உண்டு. மத்திய மாநில அரசின் சலுகைகள் உட்பட பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உங்களுக்கு எளிதில் தேடி வரங்க. அது மட்டுமல்லாது கலைத்துறை சார்ந்த பணிகளில் புதிய வாய்ப்புகள் நிறைவாக அமையும். அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான அற்புதமான நகர்வுகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை ராகு கேது மிகவும் வலுவாக இந்த வேளையில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்க போகின்றன. நம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான பணிகள் மிகவும் சிறப்பாக நடைபெறும். விவசாயம் சார்ந்த பணிகளில் முன்கூட்டியே நன்கு கணித்து திட்டமிட்டு செயல்படுவதற்கான வாய்ப்பும் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் நல்ல வெற்றியும் நிறைவாக கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் முடிவுக்கு வந்து எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. பாம்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு மற்றும் கேது மாணவர்களின் கல்வியிலும் தடை ஏற்படாது. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் துவக்கத்தில் முதல் மூன்று மாதங்களுக்குள் ஒருமுறை திருநாகேஸ்வரம் சென்று நாகநாதரை தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தோஷங்கள் தடைகள் அனைத்தும் விலகி அனைத்து விதமான சுப நிகழ்வுகளும் இனிமையான பல நல்ல வாய்ப்புகளும் தாமாக உங்களுக்கு கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும்.